ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, YOUTUBEல புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக SHORTS Video போட்டிருக்கவங்களுக்கு வியூஸ் போகாமலே இருந்திருக்கும். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டில் என்ன செஞ்சீங்கன்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து வியூஸில் சேராது. ஆனால் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஓகே பண்ணி ஒரு நேரம் லைட்டாக பார்த்துட்டு உடனே ஸ்கிப் பண்ணாலும் அது வியூஸில் சேருதான். ஆமாம், அதனால் இதுக்கு முன்னாடி அஞ்சு வியூஸு ஆறு வியூஸுன்னு ஷார்ட்ஸில் போயிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு நானூறு அந்த மாதிரி போகும். ஏன்னா உடனே ஒருத்தவங்க லைட்டாக கிளிக் பண்ணிட்டு உடனே ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிடுறாங்கன்னா அந்த வீடியோவும் கணக்கில் வியூஸில் வருதான். ஆனால் இப்போ வந்து ஷார்ட்ஸ் வியூஸ் வந்து ஆனால் அதை கணக்கில் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கணக்கில் எடுக்க மாட்டாங்களாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியூஸ்லாம் வந்து மானிசேஷனில் வந்து கண்டி கண் கணக்கில் வராது. ஆமாம், ஒருத்தர் வீடியோவை இருந்து ஃபுல்லாக பார்த்து அந்த வியூஸ் மட்டும்தான் கணக்கில் வருமா. மற்றபடி ஷார்ட்ஸில் வந்து நம்ம பார்க்குற உடனே பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணுற வியூஸ் வந்து கணக்கில் வராது. வேணால் கணக்கில் வச்சுக்கலாம், நம்மளுக்கும் ஷார்ட்ஸ் ஓடிட்டு பரவாயில்ல, நம்மளுக்கும் ஆயிரம் வியூஸ் போகுதுன்னு வேணால் கணக்கில் வச்சுக்கலாமே தவிர, ஆனால் அதுக்கு வந்து மானிசேஷனில் எந்த ஒரு மானிசேஷன் இல்லை கணக்கில் சேர வியூஸில் வந்து கணக்கில் வராது. சும்மா ஒரு இதுக்கு நம்மளுக்கும் ஓடுது வியூஸு ஷார்ட்ஸில் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். அதனால் இப்போ ஒரு அப்டேட் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இப்போ ஷார்ட்ஸ் போடுற எல்லாருக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் நிறையாவே போகும். ஆமாம், அது இப்போ ஒரு டென் பத்து நாள் பத்து பதினஞ்சு நாளாக தான் இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போடுறவங்களுக்குலாம் வியூஸ் போக தான் செய்யும். ஆனால் மானிசேஷனில் வந்து அந்த வியூஸ் கணக்கெடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கணக்கெடுக்க மாட்டாங்க. இது வந்து புதுசாக இப்போ YOUTUBEல வந்து தகவல் வந்திருக்கு. அதை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணலாமேங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆமாம், இதே மாதிரி புதுசு புதுசாக அப்டேட்டு திரும்ப இனிமேல் நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவோம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவை பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.